ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் முக்கியமான அப்டேட்டு, முக்கியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்குலாம் முக்கியமான அப்டேட்டு. CGHS, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம், இதில் யாராவது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கான முக்கியமான அப்டேட் தான் இது. ஸோ இதுக்கான வெப்சைட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சில முக்கியமான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் மந்த் ஏப்ரல் 28 வந்து பார்த்தீங்கன்னா இந்த CGHS சந்தா கட்டணம் எல்லாமே இந்த புதிய வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து கட்டணம் செலுத்தணும். வேறு எந்த வெப்சைட்லையும் கட்டணம் செலுத்தக்கூடாது. பழைய வெப்சைட்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. cghs.mohfw.gov.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் கட்டணம் செலுத்தணும். பழைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா இந்த bharatkosh.gov.in இந்த வெப்சைட் ஆகட்டும், இது பிளாக் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் cghs.nic, cghs.gov.in இந்த வெப்சைட்லாம் முடக்கப்பட்டிருக்கு. புதிய வெப்சைட்டில் மட்டும் தான் நீங்கள் கட்டணம் செலுத்தணும். சப்போஸ் யாராவது ஏப்ரல் 27, 2025க்கு முன்னாடி கட்டணம் செலுத்தாமல் இருந்தாங்கன்னா, அதாவது ஓல்டு முறையில் பழைய முறையில் கட்டணம் செலுத்தாமல் இருந்தாங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். அகைன் நீங்கள் என்ன பண்ணோம்னா புதிய வெப்சைட்டில் பதிவு செய்ய வேண்டியது அவசியம் சொல்லியிருக்காங்க. இந்த பழைய முறையை பார்த்தீங்கன்னா 2025 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து முழுமையாக இப்போ நீக்கப்பட்டிருக்கு. புதிய டிஜிட்டல், அதாவது ஹெல்த் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா CDAC நிறுவனம் மூலமாக உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணும், ரியல் டைமில் வந்து ட்ராக்கிங் இருக்கும். இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் புதிய வெப்சைட்டில் வந்து என்ட்ரு ஆகிறப்போ பாஸ்வேர்டு நீங்களே க்ரியேட் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே SMS, email மூலமாக உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் my CGHS mobile ஆப்பும் இருக்குது, அதுவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் பெனிஃபிட்ரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் ஆட் பண்ணிக்கலாம். கார்டு டைப் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் ஆன பழைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. அதை பழைய அந்த மருத்துவ பதிவுகள் ஆகட்டும், மருந்து வாங்கிய தகவல் ஆகட்டும், அப்புறம் கார்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே பாதுகாப்பாக சேமிக்கப்பட்டிருக்க சொல்கிறாங்க. அப்புறம் பேன் நம்பர் லிங்க் பண்ணுறது ரொம்பவே அவசியம் சொல்கிறாங்க. 18 வயசுக்கு மேலே ஆனவங்க பார்த்தீங்கன்னா இந்த CGHS பயனாளர்கள் எல்லாருமே பேன் நம்பரை இந்த பெனிஃபிஷரி ஐடியா கூட லிங்க் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான கைட்லைன்ஸும் வந்து அந்த வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண எல்லா அப்டேட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.